இன்றைய தியானம் அன்பு அறிவு. இறைவனே, உன்னை நேசிக்கவும் அறியவும் கற்றுக்கொள்வேனாக. லோபி ஒருவன் பொன்னை நேசிக்கிறான், அதனிடத்து அன்பு வைத்திருக்கிறான். ஆனால் அதன் அமைப்பை பற்றிய தத்துவத்தை அவன் அறியாதவன். தாயை இழந்த குழந்தை ஒன்று நோயால் வருந்துகிறது. அதன் உடலை பிடித்த நோய் இன்னதென்று டாக்டர் அறிகிறார். ஆனால் அதன் உள்ளத்தில் உள்ள துயரத்தை அவர் அறிய மாட்டார். அன்பு அறிவாக வடிவெடுக்க வேண்டும். அறிவு அன்பாக வடிவெடுக்க வேண்டும். கடவுளிடத்து அன்பு வைப்பதும் அவரை அறிவதும் ஒன்றே. அன்பருக்கு அன்பான மெய்யன் ஐயன் அனந்தமோனன் அருட்குருநாதன் தன் பாதம் சென்னியில் வைத்தான். என்னை தான் அறிந்தேன், மனம் தான் இறந்தேனே.